ஓசூர் சிட்டிக்குள்ள இந்த விலையில சைட் கிடைக்கும்னு நம்ப முடியுதா?
ஓசூர் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல கோகுல் நகர்ல ரீசேல் சைட் விற்பனைக்கு இருக்கு. உடனே வீடு கட்டலாம். பக்கத்துல G H ஹாஸ்பிட்டல், N H forty four Dharmapuri road confirm.
Hosur railway station back side பசுமை நகர்ல ஒரு அருமையான ரீசேல் சைட் விற்பனைக்கு. கிழக்கு பார்த்த சைட், சுத்தி வீடுகள் இருக்கு. நீங்க இப்பவே வீடு கட்ட ஆரம்பிக்கலாம். பக்கத்துல எல்லாம் சதுர அடி மூவாயிரத்தி ஐநூறுல இருந்து நாலாயிரம் வரை போகுது. ஆனா இந்த சைட்டு வெறும் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது மட்டும்தான். ஸ்கூல்ஸ், ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ், புது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்னு எல்லாமே இங்க நடக்கிற தூரத்துல தான் இருக்கு. S T R R road, N H eight four four, அப்புறம் தர்மபுரி ராயக்கோட்டை ரோடுன்னு எல்லா பக்கமும் கனெக்டிவிட்டி இருக்கிற ஏரியா இது.
ஓசூர் கோகுல் நகர் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல ஒரு அர்ஜென்ட் சேல். இப்போ ஒரு சதுர அடி வெறும் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது தான். ஆனா அடுத்த முப்பது நாள்ல ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது.
ஓசூர் கோகுல் நகர்ல எல்லாமே பக்கம். பஸ் ஸ்டாண்ட், ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் அஞ்சு நிமிஷம் தான். அத்திப்பள்ளி வெறும் பத்து நிமிஷம் டிராவல். மிஸ் பண்ணிடாதீங்க. Title clear property, urgent sale. முதல்ல வர்றவங்களுக்கு பெஸ்ட் பிரைஸ். சீரியஸ் பையர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க.
ஓசூர் கோகுல் நகர் ரீசேல் சைட் விவரங்கள் வேணுமா? உடனே ஜி நேகார்னு மெசேஜ் அல்லது வாட்ஸ்அப் பண்ணுங்க. உண்மையான பையர்ஸ் மட்டும் காண்டாக்ட் பண்ணுங்க.
நிஜமா இடம் வாங்க விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் கால் பண்ணுங்க. சும்மா லொகேஷன் டீடைல்ஸ்னு மெசேஜ் பண்ணா கண்டிப்பா ரிப்ளை வராது. சைட் விசிட் பண்ற பிளான் இருந்தா மட்டும் மெசேஜ் பண்ணுங்க. Budget, time line, family use இதெல்லாம் உங்களுக்கு கிளியரா இருக்கணும்.
சைட் லொகேஷன்ல நின்னுட்டு உடனே வந்து சைட் காட்டுங்கன்னு கால் பண்ணாதீங்க. டைம் பாஸ் பையர்ஸ் கால் பண்ணாதீங்க. இந்த மூணு விஷயத்தை மட்டும் எனக்கு டிஎம் பண்ணுங்க: site, budget, visit date. Call பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு என் ஆபீஸ்க்கு வாங்க.